உலகிலேயே மிகவும் புத்திசாலியான மிருகங்கள் எவை தெரியுமா? நிறைய மக்கள் மனிதர்கள்தான் மிகவும் புத்திசாலியானவர்கள் என்று நினைக்கின்றனர். ஆனால் உண்மையில் மனிதர்களை விட மிருகங்கள் தான் மிகவும் புத்திசாலியானது. எதற்காக வீட்டில் செல்லமாக விலங்குகளை வளர்க்கிறோம்? நாம் அழைத்தால் எதனால் அவை உடனே வருகின்றன? ஏனெனில் அவையும் மிகவும் புத்திசாலியானது மற்றும் மதிப்பளிக்க தெரிந்தது. ஆனால் இந்த புத்திசாலி ஒவ்வொரு மிருகத்திற்கு ஏற்றவாறு மாறுபடும். இப்போது அந்த மிருகங்களில் சிலவற்றினை பார்க்கலாம். மனித குரங்கு. மனிதர்கள் குரங்கிலிருந்துதான் வந்தனர் என்பது உண்மை போலும். ஏனெனில் அந்த மனித குரங்குகள் மிகவும் புத்திசாலியாக உள்ளது. மேலும் அது என்ன சொன்னாலும் விரைவில் புரிந்து கொண்டு அதை சரியாக செய்யும். சில சமயங்களில் இந்த மனித குரங்குகளுடன் மனிதர்கள் போட்டி போட்டால் அவை மனிதர்களிடையே தோற்றுவிடும். அந்த அளவுதான் இதன் புத்தி கூர்மை உள்ளது. டால்பின். அனைவரையும் எளிதில் தன் குணத்தால் கவருவதுதான் டால்பின். அதிலும் இவை மனிதர்களுக்கு மிகவும் பிடித்த விலங்குகள், நண்பர்கள் போன்று பழகுவதில் ஒன்றாக உள்ளது. குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்ததாகவும் இருப்பது. மேலும் இவைகளுக்கு தனக்கு ஏற்படும் பிரச்சனைகளை தானாகவே எளிதில் சரி செய்துவிடும் அளவு புத்திசாலித்தனம் உள்ளது. நிறைய ஆய்வில் புத்திசாலியான விலங்குகளில் நாம் பேசுவதை எளிதில் புரிந்து கொண்டு செயல்படுவதில் டால்பின் மிகவும் சிறந்தது என்று கூறப்படுகிறது. பென்குயின். பென்குயின்கள் ஒரு சுதந்திர பறவைகள். இது விரைவில் சொல்வதை புரிந்து கொள்வதில் சிறந்த பறவை. இவை பார்க்க மிகவும் அழகாக இருக்கும். மேலும் இதனிடம் எதை சொன்னாலும் இதை அப்படியே திருப்பிச் செய்யும் திறன் கொண்டது. இதனிடம் வேறு எதை சொல்லிக் கொடுத்தாலும் விரைவில் பழகிக் கொள்ளும் திறமையுடையது.
tamilvoice.com.
எறும்பு. எறும்புகளும் புத்திசாலித்தனத்தில் குறைந்தது அல்ல. ஏனெனில் மனிதர்களுக்கு கூட எந்த ஒரு பாதையையும் சரியாக பயணிக்க தெரியாது. ஆனால் இவை எப்போதும் ஒரே நேரத்தில் தனக்குரிய உணவுகளை எடுத்துச் செல்லும் போது மற்றவர்களுடனும் சரியாக தொடர்பு கொண்டு நேரான பாதையை சரியாக கடைபிடித்துச் செல்லும். மேலும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எளிதில் தப்பித்துக் கொள்ளும் புத்திசாலித்தனமான திறனை கொண்டது. கிளி. சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை என்று சாதாரணமாக சொல்லவில்லை. ஆமாம், கிளியும் மிகவும் புத்திசாலியான ஒரு பறவைதான். அதிலும் அவைகளுக்கு மனிதர்களைப் போலவே குரலும் உண்டு. மேலும் அவை நாம் பேசுவதை கூர்மையாக கவனித்து அதுவே பேசும் தன்மையும் கொண்டது. எதை சொல்லிக் கொடுத்தாலும் அதை நன்கு ஞாபகம் வைத்திருக்கும். யானை. யானையும் ஒரு வகையில் மனிதர்களைப் போலதான். அதிலும் விலங்குகளில் மிகவும் சிறந்தது என்று சொல்லலாம். மேலும் இதற்கு நம்மால் முடியாத அளவு ஞாபக சக்தி கொண்டது. இதுவும் மனிதர்களைப் போலவே உணர்ச்சிகளையும் கொண்டது. நாய். நாய்கள் வீட்டில் வளர்க்கும் ஒரு சிறந்த புத்திசாலியான செல்ல பிராணி. ஏனெனில் அவற்றிற்கு எதை சொல்லிக் கொடுத்தாலும் அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் திறன் கொண்டது. மேலும் அவை மனிதர்களின் உணர்ச்சியை புரிந்து அதற்கேற்ப நடக்க தெரிந்த ஒரு சிறந்த புத்திசாலியான விலங்கு. அதிலும் இவை மிகவும் நன்றி உள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.